Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் tenth Std தமிழ் காலாண்டு தேர்வுக்கான importantquestions பார்க்கலாம். ஸோ இது வந்து நியூ புக்கு. நமக்கு காலாண்டு அதாவது குவார்டர்லி எக்ஸாமினேஷன் போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நான்கு இயல் வரும். மொழி மனிதம் அமுத ஊற்று இது, அதுக்கடுத்தது செகண்ட் இயல், தேர்டு, ஃபோர்த்து, இது செப்டம்பர் மந்த் போர்ஷன் வரைக்கும் மேக்ஸிமம் வந்து நமக்கு கொடுப்பாங்க. குவார்டர்லி எக்ஸாமினேஷனுக்கு எது எதெல்லாம் வந்து நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா இயல் ஒன்று அமுத ஊற்று, சரிங்களா? அன்னை தமிழே. ஸோ இது வந்து மனப்பாட பாடல் கம்பல்சரி நீங்கள் வந்து மறக்கக்கூடாது. ஏன்னா அதை பொறுத்த வரைக்கும் நமக்கு இம்பார்ட்டண்ட், அதாவது எதெல்லாம் வந்து மார்க் வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு பார்ட்டு பார்த்தீங்கன்னா அன்னை மொழியே மனப்பாட பாடல், காலக்கணிதம், காட்சி காண்டம், திருக்குறள், திருவிளையாடற் புராணம். இதில் கண்டிப்பாக நம்ம மார்க் மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஃபுல் மார்க்ஸ் நம்ம கிடைக்கிற அளவுக்கு நம்ம இதை வந்து திரும்ப திரும்ப எழுதி பார்த்துருங்க. படிக்கும் போதே மனப்பாட பாடல், இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் மெமரி போம், இதெல்லாம் வந்து கம்பல்சரி ஃபுல் மார்க்ஸ் வாங்குற அளவுக்கு தரவாருங்க. அதே மாதிரி நான்கு வரிகள் கேட்டாலும் அதற்குரிய தலைப்பு எழுதணும், அதுக்கு அடுத்தது எழுதியவர் யார் அப்படின்றத எழுதணும், சரிங்களா? இதுக்கும் மார்க் உண்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து தலைப்பும் எழுதணும், அடுத்தது அதோட எழுதியவரும் எழுதணும். இந்த ஒன் மார்க் இன்டீரியர் கொஷின் இருக்குது பார்த்தீங்களா, அதில் எப்படி நான் கேட்கலான்னா, இப்போ இந்த கவிதை பேழை அன்னை மொழியே அதோட இயற்றியவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த இன்டீரியர் கொஷின்ஸ் வந்து மேக்ஸிமம் இந்த போல்டு லெட்டர்ஸ் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தது இயல் ஒன்று பாவாணர் பார்வையில் இந்த உரைநடையை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, போல்டு லெட்டர்ஸில் ரெட் கலரில் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்தது தெரியுமா, உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியாவே, மாநாட்டுக்குரிய முதல் மொழியும் தமிழே, சரிங்களா? இந்த மாதிரி. அதுக்கடுத்து இந்த டிராயிங் கொடுத்துட்டு நெல், கேழ்வரகு எப்படி சொல்லுவோம், தாள்னு சொல்லுவோம், கீரை, வாழை தண்டு, இந்த மாதிரியான இது, இந்த மாதிரி ரெட் கலரில் கொடுத்துருக்க போல்ட் லெட்டர்ஸு, இந்த பிக்சர்ஸு, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இன்டீரியர் கொஷினில் கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி நமக்கு இந்த நூல்வெளி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய கொஷின்ஸை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மனப்பாட பாடல் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் வேணால் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து தரோவாக படிச்சிட்டோம் அப்போ எவ்வளோ மார்க் நமக்கு கிடைக்கிது அப்படின்றத ட்ரை பண்ணி பாருங்கள். இயல் ஒன்று விரிவானம் புயலிலே ஒரு தோணி கண்டிப்பாக முக்கியமான ஒரு பகுதின்னு சொல்லலாம் இது. அதே மாதிரி நூல்வெளி ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. இதில் கூடிய சின்ன சின்ன ஒன் மார்க்ஸ் நீங்கள் பார்த்தாலே போதும். கற்பவை கற்றபின் இதை நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து புக் பேக் எக்ஸசைஸ் போடும்போதே பார்த்துருப்போம், அதுவும் பார்த்துக்கோங்க. பல உள் தெரிக பக்கம் பதினாறில் பார்த்தீங்கன்னா குருவினா, இது வந்து நியூன்றதுனால எது எதெல்லாம் கொடுத்துருக்காங்க கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்துக்கலாம். பலகை என்பதை தொடர்மொழியாகவும் பொதுமொழியாகவும் வேறுபடுத்தி காட்டுகிறீர்களே, அதை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்தது மண்ணுன் சிலம்பே மணி மணிமேகலை வடிவே, ஸோ பார்த்தீங்கன்னா அதில் ஃபர்ஸ்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட் கொஷினை ரிப்பீட்டடாக மூணு டைம் கேட்டிருக்காங்க. அடுத்தது second important, third, fourth, fifth. இது நியூ என்றதுனால ஸோ எது எது இம்பார்ட்டண்ட், இப்போ ஃபர்ஸ்ட் மிட்டம்க்கு எதெல்லாம் கேட்டிருக்காங்க, அதனால் அது ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு இல்லையா, அது அது அந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அடுத்தது சிறுவினாவை பொறுத்த வரைக்கும் இது வந்து இப்போ ஃபர்ஸ்ட் மிட்டமில் கூட கேட்டிருந்தாங்க. தமிழ் அன்னையை வாழ்த்துவதற்கு கா வாழ்த்துவதற்கான காரணங்களை பாவலர் ஏறு காட்டுவன, சரி பாவலர் ஏறு சுட்டுவன யாவை. இது வந்து ஃபஸ்ட்டு மிட்டம்லேயும் கேட்டிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக குவார்டர்லிக்கும் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இதுவும் புளியங்கன்று இந்த கொஷினும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அண்ட் then நீங்கள் இது பார்த்தீங்கன்னா நெடுவினால் ஃபர்ஸ்ட் ஒன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். செகண்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருந்தாங்க. இந்த பாடலை கொடுத்துட்டு இந்த காலக்கணிதம் கவிதையில் பொதித்துள் பொதிந்துள்ள நயங்களை பாராட்டி எழுதுக, இதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருந்தாங்க. ஐ மீன் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் மிட்டம் நடந்ததில் இது கேட்டிருந்தாங்க. இது கண்டிப்பாக வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. புயலிலே ஒரு தோணி கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இயல் ஒன்றில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரிப்பீட்டடாக கேட்டிருக்க மாதிரி தான் வந்திருக்கு. அதனால் நீங்கள் இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அது இப்போது புக் பேக் எக்ஸசைஸ் அந்த மொழியை ஆள்வோம்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் ஸோ இது இந்த மொழிபெயர்க்க கண்டிப்பாக நீங்கள் ரிப்பீட்டடாக வந்து மூணு இயல் நாலு இயல்னாலும் அதில் இருக்கக்கூடிய மொழிபெயர்ப்பு பார்த்துக்கோங்க. கீழ்காணும் சொற்களின் கூட்டப்பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்தது பக்கம் இருபத்தி சாரி பதினெட்டு பதினெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வினையாளனையும் பெயராக மாற்றுக இருக்கு இல்லையா, இது வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரிப்பீட்டடாக கேட்குறாங்க நம்ம ஒன் மார்க்கில். அண்ட் then கட்டுரை பார்த்தீங்கன்னா சான்றோர் வளர்த்த Tamil, very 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 important, compulsory நீங்கள் படிக்கணும். அதே மாதிரி நயம் பாராட்டுக. நெக்ஸ்ட்டு சொற்களை இணைத்து புதிய சொற்களை, இதெல்லாம் வந்து ஒரு மார்க் கொஷின்ஸில் ஒன் மார்க் கொஷின்ஸில் வந்து கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி எண்ணு பெயர் தமிழ் இருக்கு இல்லையா, இதுவும் இம்பார்ட்டண்ட்டாக. காட்சியை கண்டு கவினுரை எழுதுக என்ன பண்ணுங்கன்னா கம்பல்சரி நாலு இயலில் இருக்கக்கூடிய காட்சியை கண்டு கவினுரை எழுதுக டோட்டலாக பார்த்துக்கோங்க. அடுத்தது மொழிபெயர்க்க. நெக்ஸ்ட்டு வந்து படிப்போம், பக்கம் இருபதில் இருக்குது பாருங்கள், படிப்போம் பயன்படுத்துவோம். இது எல்லாமே கண்டிப்பாக நாலு இயலில் இருக்கிறத ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. எத்தனை மார்க்ஸ் வரைக்கும் நமக்கு அதெல்லாம் படித்தோன்னா வருது அப்படின்றத கொஷின் பேப்பர் டிஸ்கஷனில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இதை நீங்கள் படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அதாவது நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாது, இந்த கொஷின் கண்டிப்பாக வந்தாகும். இது இப்போ பாருங்கள், குவார்ட்டர்லியை பொறுத்த வரைக்கும் காட்சியை கண்டு கவினுரை எழுதுக வந்து கம்பல்சரி வரும். சரிங்களா? நமக்கு இருக்கிறது நான்கு இயல். அந்த நான்கு இயலில் இருக்கக்கூடிய காட்சியை கண்டு கவினுரை எழுதுக வந்து டோட்டலாக பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து கேட்கக்கூடிய ஏதாவது ஒன்றுத்துக்கு நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். அதே மாதிரி ஒன் மார்க்கில் பார்த்தீங்கன்னா படிப்போம் பயன்படுத்துவோம், இது கம்பல்சரி வரும். அதே மாதிரி இதை படிச்சிட்டிங்கன்னா அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த மார்க்ஸ் வந்து ஃபுல் மார்க்ஸ் வந்துடும். அதே மாதிரி தான் வந்து நமக்கு ஒன்று, இது ரெண்டு, அடுத்தது மூணாவது பார்த்திங்கன்னா மனப்பாட பாடல் இதுவும் கம்பல்சரி வரும். அதில் இருந்து இருக்கிறத ஃபுல்லாக தெளிவாக பார்த்துடலாம். அதே மாதிரி இந்த நிற்க அதற்கு தக, இது ஃபர்ஸ்ட் மிட்டமில் ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருந்தாங்க. என்னென்னா நமக்கு வந்து இன்சொல் இருக்கு இல்லையா, இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ம மெமரி பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து கொஷினாக கேட்குறாங்க. இந்த மாதிரியான நிற்க அதற்கு தக வந்து நமக்கு கொஷினாக கேட்குறாங்க. கொஷின் எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, இன்சொல் வழி நடப்பதால் உண்டாகும் நன்மைகள் எவையேனும் நான்கினையும் தீய தீய சொல் பேசுவதால் ஏற்படும் விளைவுகள் நான்கினையும் பட்டியலிடுக. இதுதான் நமக்கு கேட்டிருந்தக்கூடிய கொஷின். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் மிட்டம் கரண்ட் இயரில் நடந்த கொஷின் பேப்பரில் இருந்து கேட்டிருக்கக்கூடிய கொஷின். சரிங்களா? அந்த மாதிரியான கொஷின். அதனால் இதை நீங்கள் தெளிவாக படிச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி இது வந்து இணைய வழி இருக்கு இல்லையா, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் உறுப்பினர் சேர்க்கை இணைய வழி விண்ணப்ப பதிவு. இதை வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து புதுசாக தான் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த இயர் கொடுத்துருக்கறதுனால இது ஒன்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த படிவம் நிரப்புதல் ரொம்ப ஈஸி தான். அதே மாதிரி இதுவும் இந்த இயர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறதுனால இதையும் படிச்சுக்கோங்க. இயல் இரண்டு உயிரின் ஓசை. இதில் பார்த்தீங்கன்னா அந்த டார்க் லெட்டர்ஸில் இருக்கிறதெல்லாம் வந்து ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. பக்கம் இருபத்தி ஒன்பதில் இருக்கக்கூடிய இலக்கண குறி இலக்கண குறிப்பு, பகுப்பத உறுப்பு இலக்கணம். இப்போ இதெல்லாம் வந்து கம்பல்சரி நமக்கு வந்து கொஷின் பேப்பரில் ஒன் மார்க்கில் வரும். இலக்கண குறிப்பு ஒன்று, பகுப்பத உறுப்பு இலக்கணம் ஒன்று. அதனால் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாத பார்ட்டு. பக்கம் முப்பத்தி ஏழு பலவுள் தெரிக ஃபுல்லாக படிச்சிருங்க. குருவினால் பக்கம் முப்பத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா second question, third question, fourth, fifth இது எல்லாமே இம்பார்ட்டண்ட். சிறுவினாவை பொறுத்த வரைக்கும் செக் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு இது மூணுமே இம்பார்ட்டண்ட். ஏன்னா நமக்கு வந்து எதை கேட்பாங்கன்ற ஒரு அசம்ஷன் நமக்கு இல்லை. ஏன்னா நியூவாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்ம பழைய இம்பார்ட்டண்ட்டும் கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நியூவாக இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால அதுக்கான நாலேஜ் வந்து செக் பண்ணி பார்க்கணுன்றதுனால நியூவாகவும் கேட்கலாம். நம்ம எது எதெல்லாம் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணுன்றதை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நெடுவினா பொறுத்த வரைக்கும் first one, second one, second வந்து இப்போவும் இப்போ ஃபஸ்ட்டு மிட்டம்லேயும் கண்டிப்பாக ரிப்பீட்டடாக கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட் கொஷின், செகண்ட் கொஷின் ரெண்டுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின். பக்கம் முப்பத்தி ஒன்பதில் பார்த்தீங்கன்னா இரு சொற்களை பயன்படுத்தி ஒரு தொடர் அமைக்க, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க ஒன் மார்க்கில். அதனால் ரொம்பவும் இம்பார்ட்டன்ட் கொஷின். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மொழிபெயர்க்க. மொழிபெயர்க்க நான் சொன்னது தான் மனப்பாட பாடல், மொழிபெயர்க்க. அதுக்கு அடுத்தது படி படிப்போம் பயன்படுத்துவோம் இருக்கு இல்லையா, அதை லாஸ்ட்டு வந்து ப கலைச்சொல் அறிவோம்னு பார்ப்போம். அது அடுத்து காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, அதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து வாழ்த்து மடல் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது வந்து குவார்ட்டர்லிக்கு கண்டிப்பாக ஒரு சாய்ஸ் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டில் இருக்கிறதையும் இல்லை இயல் ஒன்றில் இருக்கிறதுலையும் இயல் இரண்டு இருக்கிறதுலையும். அதனால் வாழ்த்து மடல் எழுதுக கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். சொல்லை கண்டுபிடித்து புதிரை விடுவிக்க இருக்கு இல்லையா, அதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, இது கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே தான் புயலின் போது ஓகேங்களா? இந்த கொஷின் இப்போ நம்ம அதை எப்படி படித்தோமோ அதே மாதிரி தான் புயல் வரும்போது நம்ம வந்து செய்யக்கூடியது வந்து புயலின் போது வெளியே செல்ல வேண்டாம். ஓகேங்களா? புயலின் போது நாம் செய்ய வேண்டிய செயல்கள் அப்படின்ற மாதிரியான கொஷின்ஸு. ஸோ இதை நீங்கள் தெளிவாக படிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது படிப்போம் பயன்படுத்துவோம். இந்த இயலில் பார்த்தீங்கன்னா பணி வாய்ப்பு வேண்டி தன் விவர படிவத்தை நிரப்புதல். ஸோ இந்த மாதிரி நீங்கள் படிவம் நிரப்புதல் இந்த இயர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கன்றதுனால அதை ஒன்ஸ் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்தது பக்கம் நாற்பத்தி நாலில் ஸோ ஒரு ஒரு இயலுக்குமான ஒரு கடிதம் நமக்கு கொடுத்துருக்காங்க. கடிதமை பொறுத்த வரைக்கும் இப்போ பாருங்கள், எது இம்பார்ட்டன்ட் நம்மளால் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஒரு இயலுக்குமே ஒரு கடிதம் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இது இந்த கடிதம் கொடுத்தா நம்ம எப்படி எழுதணும் அப்படின்றத பார்த்துட்டு உங்களோட சொந்த நடையில் நீங்கள் எழுதுனீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். சரிங்களா? இயல் மூன்று கூட்டாஞ்சோறு, இதுலேயும் அதே மாதிரி தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா பக்கம் ஐம்பத்தி ஒன்றில் பகுப்பத உறுப்பிலக்கணம், அடுத்தது இலக்கண குறிப்பு இருக்கு இல்லையா, இதை ஃபுல்லாக தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து போல்ட் லெட்டர்ஸில் புக் இன்சைட் கொஷின்ஸை டோட்டலாக நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்க வட்டார வழக்கு சொற்கள், இது வந்து ஒன் மார்க்கில் கேட்கலாம். புக் இன்சைட்லேருந்து வட்டார வழக்கு, இது இம்பார்ட்டண்ட்டு. அடுத்தது இந்த தெரியுமா உங்க தெரிந்து தெளிவோம் இருக்கு இல்லையா, இதுலேருந்து ஒன் மார்க் கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ். ஏன்னா அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதனால் பக்கம் அறுபத்தி ஒன்றில் இருக்க பலவுள் தெரிக ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அறுபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குருவினால் first one important, third one ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, fourth one and then fifth one, இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷின். சிறுவினால் ஃபஸ்ட்டு தேர்டு ஃபோர்த்து இது மூணுமே இம்பார்ட்டன்ட். நெடுவினாவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இது மூணுமே ரிப்பீட்டடாக வந்து இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மூணு கொஷினுமே இந்த இயலில் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு கொஷின் வந்து வரும். அடுத்தது பக்கம் அறுபத்தி மூன்றில் சேம் திங் மொழிபெயர்க்க. ஒன்றும் இல்லைங்க, மொழிபெயர்க்க நீங்கள் மனப்பாடம்லாம் செய்ய வேண்டாம். ஒரு சில வேர்ட்ஸ்க்கு நமக்கு தெரியாத தமிழ் வேர்ட்ஸ் என்னவோ அதை நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ நீங்களாக வந்து சொந்த நடையில் எழுதணும். அதே மாதிரி சில வேர்ட்ஸ் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா, அந்த வேர்டுக்கான தமிழ் மீனிங்கை மட்டும் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக எழுதிடலாம். சரிங்களா? அடுத்து பழமொழிகளை நிறைவு செய்க, இதை தரவு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உணவு விடுதியொன்றில் வழங்கப்பட்ட உணவு தரமற்றதாகவும், இந்த கடிதம் இம்பார்ட்டண்ட். ஏன்னா கடிதமை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஒரு இயல்லையும் பார்த்தீங்கன்னா மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடலையும் ஒரு கடிதம் இருக்குது. புக் பேக், அதாவது அந்த இயல் முடியும் போதும் ஒரு கடிதம் கொடுத்துருக்காங்க. அதனால் கடிதம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த கடிதமாக இதை இப்படி எழுதணும், கண்டென்ட் இதை எழுதணும் அப்படின்ற தெளிவு இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களாக எழுதிடலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது இந்த விடுபட்ட எழுத்துக்களை நிரப்பி அதை படிச்சுக்கோங்க. இரு சொற்களை ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. இது பாருங்கள் லெசனுக்கு லெசன் வருது. ஸோ இம்பார்ட்டண்ட்டாக கண்டிப்பாக காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, கம்பல்சரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது படிப்போம் பயன்படுத்துவோம். நிற்க அதற்கு தகல இதில் என்ன ப கொடுத்துருக்காங்கன்னா, தம்பி உனக்கு பிடிச்ச காய் சொல்லு கேரட். ஸோ இதில் அந்தளவுக்கு நமக்கு கேட்கக்கூடிய பார்ட் இல்லை.
திருக்குறள் இதில் வந்து மனப்பாட குறள் ஃபுல்லாக தெளிவாக பார்த்துக்கோங்க. பக்கம் அறுபத்தி ஒன்பதில் அணி, ஓமை அணி, எடுத்துக்காட்டு ஓமை அணி இருக்கு இல்லையா, இதை நல்லா தரோவாக பார்த்துக்கோங்க. அணியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு கொஷின் வரும் இல்லையா, அதனால். அடுத்தது பக்கம் எழுபதில் பார்த்தீங்கன்னா குருவினா இருக்கு இல்லையா, அதாவது திருக்குறள் செகண்டு தேர்டு ஃபோர்த்து இது மூணுமே இம்பார்ட்டன்ட். சிறுவினால ஃபஸ்ட்டு ஒன் செகண்ட் ஒன் இது இம்பார்ட்டண்ட். அடுத்தது இயல் நான்கு மணற்கேணி. ரெண்டு இயல்ல ரெண்டு கடிதம் வந்திருக்கு. புக் இன்சைட்லேயும் வந்து அந்த மொழியை ஆள்வோம் மொழியோட விளையாடுலையும் கடிதம் இருக்குது. அது ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துக்கோங்க. பக்கம் எழுபத்தி ஒன்பதில் பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு, பகுப்பத உறுப்பு இலக்கணம் இது ரெண்டுமே இருக்குது, அது இம்பார்ட்டண்ட். அடுத்தது எயிட்டி த்ரீல அந்த நூல்வெளி, எல்லா கவிதை பேழையோட நூல்வெளி இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்து இலக்கணம் பொது. பக்கம் எண்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா குருவினால் first one important, second third fifth one இது எல்லாமே இம்பார்ட்டண்ட். பலவுள் தெரிக பார்த்த பிறகு அடுத்தது அதை முடிச்சிருங்க. பக்கம் எண்பத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா சிறுவினால் ஃபஸ்ட் ஒன் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, செகண்ட் ஒன் இம்பார்ட்டண்ட்டு. நெக்ஸ்ட்டு நமக்கு ஃபிஃப்த் ஒன் இருக்கு இல்லையா, ஏதேனும் இரண்டு வழுவமை வழுவமைதிகளை எடுத்துக்காட்டுடன் விளக்க, அது இம்பார்ட்டன்ட். நெடுவினால் ஃபஸ்ட் ஒன்னும் தேர்ட் ஒன்னும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட் எண்பத்தி ஒன்பதில் மொழிபெயர்ப்பு கம்பல்சரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அட்டவணையில் விடுபட்டதை எழுதுக, தொடர்களில் உள்ள எழுவாயை செழுமை செய்க, இது இம்பார்ட்டன்ட். இது படிவம் நிரப்புக, கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. பல் குறிப்புகளை பயன்படுத்தி மதிப்புரை எழுதுக. அடுத்தது பக்கம் தொண்ணூற்றி ஒன்றில் தொழிற்பெயர்களின் பொருளை புரிந்து கொண்டு தொடர்களை முழுமை செய்க இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டண்ட். அடுத்தது இதில் நிற்க அதற்கு தக, பள்ளியில் நான், வீட்டில் நான், பள்ளியில் நான் எப்படி இருப்பீங்க, அடுத்து வீட்டில் நான், அதில் அது ரெண்டுமே இதை கூட கொஷின்ஸு கேட்குறாங்க. அடுத்து படிப்போம் பயன்படுத்துவோம் கம்பல்சரிங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னா மனப்பாட பாடல் தரவு பண்ணிவிடுங்க. அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப் படித்தோன்னா நமக்கு ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். மனப்பாடம் ஃபுல்லாக நான் தரோம் மேம், ஓகேங்களா, I am ready. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா படிவம் நிரப்புதல், அது ஜஸ்ட்டு நிரப்புறது தானே, அதனால் படிவம் நிரப்புதல். நெக்ஸ்ட்டு டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்க்க இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக படிச்சிருங்க. எல்லா லெசனில் இருக்கக்கூடிய மொழிபெயர்க்க என்னால் கொடுத்தா நான் என்ன எழுத முடியும், என்னென்ன வேர்ட்ஸ் உங்களுக்கு ஹார்டாக இருக்கோ அதெல்லாம் படிச்சுக்கோங்க. காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. காட்சியை கண்டு கவினுரை இது இருக்கு இல்லைங்களா, பாருங்கள். எல் அதாவது எல்லா இயலையும் கம்பல்சரி ஒன்று வந்துடுது. அந்த காட்சியை கண்டு கவினுரை கவிதையாக்குக, காட்சியை கவிதையாக்குக.
கவிதையாக்குக. இது மாதிரி படிச்சிட்டிங்களா? இப்போது மனப்பாடம் ரெடி, படிவம் நிரப்புதல் ரெடி, மொழிபெயர்க்க ரெடி, காட்சியை கண்டு கவினுரை கவிதையாக்குக, அடுத்து படிப்போம் பயன்படுத்துவோம். இந்த பார்ட்டு இது எல்லாமே கம்பல்சரி அந்த கொஷின் பேப்பரில் வரக்கூடியது. ஸோ இதை படிச்சிட்டோன்னா அதில் நம்ம ஃபுல் மார்க்ஸ் வாங்குற அளவுக்கு படிச்சிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம். இதை முடிச்சுட்டு படிப்போம் பயன்படுத்துவோம் முடிச்சுட்டு கடிதம் இருக்குது பார்த்தீங்களா? கடிதமில் எல்லாத்துலேயுமே அட்லீஸ்ட் ஜென்ரலாக பார்த்துக்கோங்க, என்னென்ன இது பண்ணணும், கண்டென்ட் என்ன எழுதணுன்றதை கடிதம் முடிச்சிருங்க. அதுக்கு அடுத்தது மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடல வரக்கூடிய எல்லா ஒன் மார்க்ஸும் தரோவாக பார்த்துட்டிங்கன்னா அது ஈஸியாக படிச்சிடலாம். ஃபைனலாக குருவினா சிறுவினா நெடுவினா வாங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை முடிச்சுட்டு ரிமைனிங் கொஷின்ஸை லாஸ்ட்டாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மா தமிழில் வந்து நீங்கள் அபவ் நைன்ட்டி வாங்கலாம் குவார்டர்லி எக்ஸாமினேஷனில். சரிங்களா? இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வச்சு நீங்கள் படிக்கும் போது இதெல்லாம் கண்டிப்பாக கேட்கக்கூடியது, மிஸ் பண்ண மாட்டாங்க அவங்க. அந்த கொஷின் பேப்பர் டிஸ்கஷன்லையும் நம்ம பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த மாதிரி படிச்சுட்டே வந்துட்டு ஃபைனலாக குருவினா சிறுவினா நெடுவினால இம்பார்ட்டன்ட் முடிச்சிருங்க. அதுக்கு அடுத்தது ரிமைனிங் கொஷின்ஸ் படிச்சிங்கன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.